வணக்கம். நீண்ட இடைவெளிக்கு பிறகு ஒரு ஹாட்டி நிகழ்ச்சியில் சந்திக்கிறோம். இன்னைக்கு இருக்கிற ஹாட்டி சப்ஜெக்ட் என்னன்னா, தவெக தலைவர் விஜய்க்கு மத்திய கேபினெட் அமைச்சர் பதவி அப்படின்னு சொன்னா உண்மையிலே உங்களுக்கெல்லாம் கோபம் வரலாம். இன்னும் சில பேருக்கு இது என்ன அபத்தம்னு நினைக்கலாம். எப்படி ஒன்றா நினைக்கலாம், அது உங்கள் உரிமை. ஆனால் அப்படிப்பட்ட ரகசிய டீல் நடக்கிறது என்பதுதான் கள யதார்த்தம். அதை தான் உங்கள் முன்னாடி இதை உடைக்க ஆசைப்படுறேன். அதுதான் ஹாட்டி. அதாவது அதிமுகவுடன் கூட்டணிக்கு தயாராக இருந்த vijay எப்படி பக்கத்து மாநிலம் ஆந்திராவில் நடிகர் பவன் கல்யாணுக்கு ஒரு துணை முதலமைச்சர் பதவி கிடைத்ததோ அதே போன்று ஒரு துணை முதலமைச்சர் பதவி தமிழ்நாட்டில் 2026 அதிமுக ஆட்சி அமைந்தால் தனக்கு கிடைத்துவிடும் என்ற நம்பிக்கை அவருக்கு இருந்தது. இது மட்டுமல்ல, தான் ஒரு அணி அமைத்தால் தன்னை நம்பி விடுதலை சிறுத்தை வந்துவிடும், காங்கிரஸ் வந்துவிடும், கம்யூனிஸ்ட் கட்சிகள் வந்துவிடும், இப்படியெல்லாம் அவரை நம்ப செய்தார்கள் சிலர். அதையெல்லாம் பார்த்து ஒரு கட்டத்தில் அவரால் அதை ஏற்றுக்கொள்ள முடியல, அந்த ஏமாற்றத்தை. சரி, அதிமுகவுடன் பேச்சுவார்த்தை நடத்துங்கள், நீங்க சொன்ன கட்சி தான் வரல, விடுதலை சிறுத்தை வரல, காங்கிரஸ் வரல, கம்யூனிஸ்ட் வரல, எப்படியோ அதிமுகவுடன் பயணம் செய்து விடலாம். இன்னும் 234 தொகுதிக்கும் வேட்பாளர்களை போட்டு தேர்தல் செலவு செய்து நம்ம கட்சியை வந்து முன்னிலைக்கு கொண்டு வருவதற்கு என்னால் முடியாது, ஏதோ விக்கிரவாண்டி மாநாட்டில் பேசிட்டேன், அதெல்லாம் விட்டுருங்கன்னு சொல்லி தனக்கு தேர்தல் வியூகத்தை சொன்ன அந்த முக்கிய பிரமுகர்கள்லாம் சொல்லியிருந்தார். அவங்களும் அதிமுக கிட்ட ஒரு தேர்ட் லெவல் அந்த லெவலில் பேசிட்டு இருந்தாங்க. என்ன கொடுமைன்னா, விஜயும் அதிமுகவும் ஒன்றிணைந்து விட்டால் எப்படி ஆந்திராவில் நம் கட்சி மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்பட்டதோ, சந்திரபாபு நாயுடும் பவன் கல்யாணும் கூட்டணி வைத்த பிறகு பாஜக வந்து சேர்ந்து கொண்டது. மூன்றாவது தள்ளப்பட்டு விட்டால் நம்ம நிலைமை மோசமாகிவிடும் தமிழ்நாட்டில். என ஏற்கனவே அதிமுக கூட்டணி வைத்த கட்சி நம்ம கட்சி, திடீரென்று vijay போய் ஒட்டி கொண்டால் சிக்கலா போயிடும் சொல்லிட்டு அதிமுகவை ஏப்ரல் மாதத்திலே கூப்பிட்டு அமுக்கி போட்டுட்டாங்க பாஜக. இது எதிர்பாராத நிகழ்வு, விஜய்க்கு பெருத்த ஏமாற்றம். இந்த நிலையில் இந்த கூட்டணிக்கு விஜயும் வந்தால் நன்றாக இருக்கும் என்று எடப்பாடி ஆசைப்படுவது போல பாஜகவும் ஆசைப்படுகிறது. காரணம், திமுக ஒரு வலிமையான கூட்டணி, அந்த கூட்டணி வீழ்த்த வேண்டும் என்றால் vijay வந்து உள்ள வரணும். சீமானை விட Vijay better candidate. So AIADMK, BJP, PMK வந்தால் தேமுதிக, எப்படி இருந்தாலும் vijay தவெக உள்ள வரணும். இதுதான் அவங்களுடைய சித்தாந்தம். இந்த நிலையில் இப்போ vijay வந்து அதிமுகவுடன் இணைந்து விட்டு பாஜகவுக்கு சம்மதம் தெரிவிப்பாரா என்ற கேள்வி இருக்கிறது. காரணம், அரசியல் எதிரி திமுக, கொள்கை எதிரி பாஜக என்று அறிவித்து விட்ட பிறகு பாஜகவுடன் எப்படி அவர் வந்து சேர்ந்து கொள்வார் என்ற ஒரு கேள்வி எல்லோருக்கும் இருக்கிறது. அவர் சத்தியமாக பாஜக இருக்கிற அணிக்கு வரமாட்டார் அப்படின்னு அடித்து சொல்கிற நபர்களும் உண்டு. ஆனால் இதுக்கு ஒரே ஒரு உதாரணம் தான், வாழும் உதாரணம் நடிகர் kamalhasan. கட்சி ஆரம்பித்த போது அவர் ஒரு கிரியேட்டிவிட்டியான ஒரு விளம்பரம் செய்தார். உண்மையிலே ரசிக்கத்தகுந்த ஒரு அருமையான அந்த விளம்பரம். ஒரு டிவி வால்யூம் வரும், அந்த டிவியில் திமுக தரப்பு பிரச்சாரம் போல எதிரொலிக்கும். உடனே தன் கையில் இருக்கிற டார்ச் எடுத்து டிவி அடிப்பார், டிவி உடைப்பார். அப்போ திமுக எதிரான ஒரு பெரிய பயணத்தை kamal வந்து தொடங்கினார். இன்றைக்கு என்னவாக இருக்கிறார்? திமுக ஆதரவோடு திமுக எம்பியாக மாநிலங்களவையில் போய் உட்கார போகிறார். இதுதான் வந்து அரசியல். ஒரு kamal என்ற ஒரு முன்னோடி இருக்கும்போது vijay மட்டும் கொள்கை எதிரி பாஜகன்னு சொல்லிவிட்டு அந்த கட்சியுடன் கூட்டணி வைக்க மாட்டார், அந்த பக்கம் போகவே மாட்டார் அப்படின்லாம் நீங்கள் பேசிக் கொண்டிருந்தால் அது உங்கள் நம்பிக்கை, அவ்வளவுதான். எனவே இந்த அக்டோபர் நவம்பர் அந்த காலகட்டத்தில் விஜயை இந்த கூட்டணி கொண்டு வருவதற்கு முயற்சிப்போம். ஜனவரியில் கொண்டு வந்துடலாம். ஒரே வழி, தமிழ்நாடு ஃபுல்லாக திமுக எதிரான ஒரு பிரச்சார மேடையை அவருக்கு கொடுப்போம். அதில் அவர் ஒரு பெரிய சக்சஸ் பண்ணி கொடுத்துட்டு, ஒருவேளை அவருடைய கட்சி வலிமையாக ஜெயிக்கவில்லை என்றால், அதிமுக ஆட்சி அமைந்து விட்டால் மத்தியில் கூட அவருக்கு வந்து கேபினட் அந்தஸ்து பதவி தருகிறோம் என்ற டீல் ரகசியமாக செய்யப்பட்டிருக்கிறது. இதுதான் லேட்டஸ்ட்டு. என்ன நடக்கும்னா நான் உறுதியாக சொல்லலை, நடந்த டீலிங்கை தான் உங்ககிட்ட சொல்கிறேன். அதனால் யார் எப்படி போவார், vijay வருவாரா இல்லையா, ஆனால் பாஜக பேசியது உண்மை. இதுதான் நடந்த டீல்.